Welcome to Usha Easy Maths YouTube channel. இப்போ இந்த மாதிரி நிறைய ட்ரையாங்கிள்ஸ் இந்த மாதிரி எல்லாம் வந்து நம்ம நிறைய காம்படிட்டிவ் எக்ஸாம்ல எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ இதில் இந்த மாதிரி எல்லாம் படம் கொடுத்து இது ஒவ்வொன்றுலையும் எத்தனை ட்ரையாங்கிள்ஸ் இருக்குதுன்னு கால்குலேட் பண்ண சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஓகே, இதை ரொம்ப ஈஸியாக நம்ம பார்க்கலாம். இது நல்லபடியாக யூஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக நம்ம கால்குலேட் பண்ணக்கூடியது. இது பின்னால் நம்ம அதாவது 10th முடித்ததுக்கப்புறம் நம்ம போக போகிற ஒவ்வொரு காம்படிட்டிவ் எக்ஸாம்லேயும் இந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் பார்க்க முடியும். அதே மாதிரி படிக்கிற குழந்தைங்களுக்கு NMMS exam இந்த மாதிரி எல்லாம் எக்ஸாம்ஸ் நிறைய வருது இல்லையா? எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்களுக்கும் இந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் கேட்பாங்க. இதில் ட்ரையாங்கிள்ஸ் வரும், ஸ்கொயர்ஸ் கொடுத்து எத்தனை ஸ்கொயர்ஸ்ன்னு கேட்பாங்க. நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்த ட்ரையாங்கிள்ஸை வச்சு எத்தனை ட்ரையாங்கிள்ஸ் இருக்குதுன்னு கால்குலேட் பண்ணலாம். ஓகேவா? இதுக்கு மெயின் என்னன்னா பேஸ் வந்து எத்தனையாக டிவைட் ஆகிருக்கு, அந்த பேஸை போட்டாலே நமக்கு கரெக்டாக கிடச்சிரும். ஓகேவா? ஃபஸ்ட்டு இந்த ட்ரையாங்கிளில் பேஸ் எத்தனை இருக்குது? ஒரே ஒரு பேஸ். அப்போ இதில் ட்ரையாங்கிள் வந்து 1 மட்டும்தான் இருக்குது. ஓகேவா? அடுத்ததில் இதில் வந்து எத்தனை ட்ரையாங்கிள் பேஸாக பிரிஞ்சிருக்குன்னு பாருங்கள். இங்கே 1 இருக்குது, இங்கே 2 இருக்குது. இது என்ன வந்திருக்கும்? இந்த நம்பர்ஸை அப்படியே போட்டு ஆட் பண்ணுங்க. 1 + 2 = 3. ஓகேவா? அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா பேஸ் என்னெல்லாம் போடலாம்? 1 போடலாம், இங்கே 2 போடலாம், இங்கே 3 போடலாம். இது எல்லா பேஸ் போட்ட நம்பர்ஸையும் ஆட் பண்ணுங்க. இப்போ என்ன வரும்? 3, 3 + 2 5, 5 + 1 6. மொத்தம் இதில் 6 ட்ரையாங்கிள்ஸ் இருக்குன்னு சொல்லலாம். ஓகேவா? இப்போ அடுத்தது பாருங்க, இப்படி போட்டு இங்கேயும் பேஸ் வருது, இங்கேயும் பார்த்தா ட்ரையாங்கிள் ஃபார்ம் ஆகுதா? அப்போ இங்கேயும் பேஸ் இருக்குது. அப்போ இந்த பேஸ் எல்லாம் தனியாக போடுங்க. ஒரே பேஸில் வரக்கூடிய, ஒரே லைனில் பேஸ் வரக்கூடியது தனியாக போடுங்க. இந்த லைனில் வரக்கூடிய பேஸு இது தனியாக போடுங்க. ஓகேவா? இந்த நாளையும் ஆட் பண்ணுங்க. 4, 4 + 3 7, 7 + 2 9, 9 + 1 10 வருது. ப்ளஸ் அடுத்து இந்த பேஸில் வர்றது எல்லாம் ஆட் பண்ணுங்க. 4, 4 + 3 7, 7 + 2 9, 9 + 1 10. 10 + 10 எவ்வளவு? இதில் மொத்தம் எவ்வளோ ட்ரையாங்கிள்ஸ் இருக்குது? 20 ட்ரையாங்கிள்ஸ் இருக்குது. ஓகேவா? சரி, இப்போ இந்த மாதிரி இது ஒரு பேஸு, இது ஒரு பேஸு, இது ஒரு பேஸ். இப்போ இதில் எத்தனை வருதுன்னு பார்க்கலாம். இங்கே 1 2 3 4 5 6 7 இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா 1 2 இருக்குது. இங்கே பார்த்தா 1 2 3 4 5 இருக்குது. இப்போ இதெல்லாம் ஆட் பண்ணலாமா? 5 ஒரே பேஸில் வர்றதுனால இதெல்லாம் ஆட் பண்ணலாம். 5 5 + 4 9, 9 + 3 12, 12 + 2 14, 14 + 1 இங்கே 15 கிடச்சிருக்கு. ஓகேவா? அடுத்தது இங்கே 7, 7 + 6 13, 13 + 5 18, 18 + 4 22, 22 plus 3 25, 25 plus 2 27, 27 plus 1 28 கிடச்சிருக்கு. இங்கே என்ன கிடச்சிருக்குன்னு பாருங்கள். இந்த பேஸை வச்சு 1, 1 ப்ளஸ் 2 3. இப்போ இந்த மூணையும் ஆட் பண்ணலாமா? 3 ப்ளஸ் 15 ப்ளஸ் 28ன்னு கிடச்சிருக்கு. 3 ப்ளஸ் 15 எவ்வளவு? 18. 18 ப்ளஸ் 28 ஆட் பண்ணலாமா? 20 plus 10 is 30. 30 plus 8 is 38. 38 கூட இந்த 8 ஆட் பண்ணால் எவ்வளோ வரும்? 46 ட்ரையாங்கிள்ஸ் இங்கே இருக்குது. ஓகேவா? இது ஈஸியாக இருக்கா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. எந்த லைன் மேலே பேஸாக வச்சு ட்ரையாங்கிள்ஸ் ஃபார்ம் ஆகுதோ அதெல்லாமே நம்பர்ஸ் போட்டு ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பேஸ் எங்கே வருதோ அங்கே என்ன எத்தனை ட்ரையாங்கிள் இருக்குது ஆட் பண்ணு. அடுத்த பேஸ் எங்கே வருதோ அதை வச்சு நம்பர்ஸ் போட்டு ஆட் பண்ணுங்கள். அந்த ஆட் பண்ண எல்லா ஆன்சரையும் மொத்தமாக ஆட் பண்ணிங்கன்னா டோட்டல் நம்பர் ஆஃப் ட்ரையாங்கிள்ஸ் நம்மளுக்கு கிடச்சிரும். ஓகே, ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லபடியாக யூஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் சொல்ல போகிறது இது எப்படி நம்ம ட்ரையாங்கிள்ஸ் வச்சு பார்த்தோமோ அதே மாதிரி ஸ்கொயர்ஸ் வச்சு எப்படி பண்ணணுங்கிறத நான் சொல்லித்தரேன். ஓகேவா? ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, மறக்க வேண்டாம். Thank you.